Hello viewers, Tiruchendur Murugan கோவில்ல திடீரென கொட்டி தீர்த்த கனமழையின் போதுமே பக்தர் ஒருவர் செய்த நெகிழ்ச்சியான விஷயமானது தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அதனுடைய ஒரு பிரத்யேகமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. அதாவது தற்போது பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல மழையானது பெய்து வருகிறது. அதே போலதான் திருச்செந்தூர் முருகன் கோவில்லையுமே பாத்தீங்கன்னா கனமழையானது பெய்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்துல ஒரு பக்தர் பாத்தீங்கன்னா கனமழையையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய நேர்த்தி கடனை பாத்தீங்கன்னா செலுத்தி வருகிறார். அதாவது அங்க பிரதட்சணம் பாத்தீங்கன்னா செய்து வருகிறார். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இப்படி அந்த பக்தர் பாத்தீங்கன்னா செய்து வருகிறார். அவருக்கு முருகப்பெருமான் தான் பக்கத்துணையாக இருந்து அவர் கேட்ட விஷயங்களை பாத்தீங்கன்னா நல்லபடியாக நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லி பலருமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் இந்த காட்சிகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு சில பக்தர்கள் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி முடிந்த ஒரு மாதத்திற்கு உள்ளாகவே பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இப்படி கனமழையானது பெருக்கெடுத்து கொண்டு இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோபத்தை தணிப்பதற்காகத்தான் பாத்தீங்கன்னா இப்படி மழை வெள்ளமானது அந்த இடத்தை சூழ்ந்து இருக்கிறது என்றெல்லாம் பலரும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. காரணம் பாத்தீங்கன்னா சஷ்டி அன்று தான் பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா சூரனை வதம் செய்து இருப்பாரு. சோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வானது ஒவ்வொரு வருடமுமே பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி விழாவின் போது கோலாகலமாக பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில்ல பாத்தீங்கன்னா அரங்கேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா முருகனுடைய கோபத்தை இப்போது தணிப்பதற்காகவும் தான் இப்படி அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருந்து கொண்டு இருக்கு. அதற்காக தான் பாத்தீங்கன்னா மழையானது இப்படி பெய்து கொண்டு இருக்கிறது என்றெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்களையுமே பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. அதாவது இயற்கையாக பாத்தீங்கன்னா இப்படி மழையானது பெய்து இருந்தாலுமே ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா இது குறித்த ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களும் நம்பிக்கைகளும் இருக்கும் இல்லையா? அதன் அடிப்படையில இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. மேலும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. முருகனுடைய அருளாசியானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நெல்லை மற்றும் தூத்துக்குடியில கனமழையானது வெளுத்து வாங்கி வருவதால பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையானது தற்போது பாதிக்கப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர்ல பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக பாத்தீங்கன்னா முருகன் கோவில் மற்றும் சிவன் கோவிலுடைய வளாகத்துல பாத்தீங்கன்னா மழை நீரானது புகுந்துவிட்ட நிலையில நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி பகுதியில பெய்து வரக்கூடிய கனமழையால சுமார் மூன்று கிராமங்கள்ல ஒன்றரை லட்சம் வாழைகளானது முறிந்து விழுந்து இருப்பதாகவும் தகவலானது வெளிவந்திருக்குங்க.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்தது. அதே போல இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கனமழையானது பெய்து வரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்து இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட இரவுல மட்டுமே பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு மாவட்டங்கள்ல மழை பெய்யலாம் என்று வானிலை ஆய்வு மையமானது கணித்து இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழைக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டு உள்ளது. இதனிடையே நேற்று முதலே பாத்தீங்கன்னா நெல்லை மற்றும் தூத்துக்குடியில மழை பெய்ய தொடங்கி இருந்தது. நேற்று இரவு பெய்த மழையால ஏராளமான பகுதிகளில் பாத்தீங்கன்னா மழை நீரானது நிரம்ப தொடங்கி இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலையும் பாத்தீங்கன்னா இந்த கனமழையானது சூழ்ந்து இருந்தது. அப்போதுதான் எதர்ச்சியாக பாத்தீங்கன்னா ஒரு பக்தர் பாத்தீங்கன்னா தன்னுடைய நேர்த்தி கடனை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகனை மனசார நினைச்சுக்கிட்டு அந்த கொட்டு மழையையும் பொருட்படுத்தாமல் பாத்தீங்கன்னா அவருடைய நேர்த்தி கடனை பாத்தீங்கன்னா செலுத்தி வருகிறார். இந்த காட்சிகள் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கும்போது நமக்கே ஒரு நொடி பொழுது அப்படியே பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இதுதாண்டா முருகனுடைய அருளாசி. உண்மையாலுமே அந்த கடவுளுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா அந்த பக்தருக்கு அந்த கடவுள் எந்த அளவுக்கு நல்லது செஞ்சிருந்தாருன்னா அந்த மலையை கூட பொருட்படுத்தாமல் அந்த பக்தர் பாத்தீங்கன்னா இப்படி அங்க பிரதட்சணம் செய்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த ஒரு காட்சியானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பலருமே இந்த காட்சிகளை பார்த்து கொண்டு வராங்க. நீங்களும் பாருங்க. இதுதாங்க நம்மள மெய்சிலிருக்க வைத்த அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அதாவது இந்த இடத்த பாருங்க எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. அப்படியே பாத்தீங்கன்னா மழை நீரானது அப்படியே அருவி போல பாத்தீங்கன்னா படிக்கட்டுல கொட்டிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த ஒரு தருணத்திலையுமே அந்த பக்தர் பாத்தீங்கன்னா வலம் வந்து கொண்டு இருக்காரு. அந்த ஒரு அற்புதமான காட்சிகளை தான் இப்போது பார்த்திருப்பீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மனதார அந்த முருகனை நினைச்சுக்கிட்டு பாருங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய முழுமையான பரிபூர்ணமான ஆசிர்வாதமானது உங்களுடைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமே கிடைக்கக்கூடும். மேலும் சிவபெருமானுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமான் திருச்செந்தூர் தலத்துக்கு புறப்பட்டு வந்தார். முருகப்பெருமானுடைய தரிசனம் வேண்டி தேவர்களுடைய குருவான வியாழ பகவான் இத்தலத்துல தவம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார் என்று சொல்லப்படுகிறது. பின்னர் வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவிலை எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால தான் இவருக்கு பாத்தீங்கன்னா ஜெயந்திநாதர் என்றும் அழைக்கப்பெற்றார். பிற்காலத்துல இப்பெயரே பாத்தீங்கன்னா செந்தில்நாதர் என்று மருவியது. தலமுமே திருச்செயந்திபுரம் என்று அழைக்கப்பட்டு திருச்செந்தூர் என்று மருவியது. முருகனுக்கு உரிய ஆறு படை வீடுகள்ல திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலையும் பிற ஐந்து கோவில்களும் மலை கோவிலாகவும் அமைஞ்சிருக்குங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் சிவ பூஜையை பார்த்தீங்கன்னா செய்து வந்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலது கையில தாமரை மலருடன் பார்த்தீங்கன்னா அருளி கொண்டு இருக்கின்றார். தலையில பாத்தீங்கன்னா சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்து இருக்கிறார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கமானது அமைஞ்சிருக்குங்க. இவருக்கு முதல் தீபாரதனை காட்டிய பின்பே முருகப்பெருமானுக்கு இங்கு தீபாரதனையானது காட்டப்படுவதும் ஒரு வழக்கமாகவே அமைஞ்சிருக்குங்க. நம்மில் பெரும்பாலானோருக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு லிங்கங்கள் இருப்பதே பாத்தீங்கன்னா பலருக்கும் தெரியாதுங்க. அதே போல இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் இப்போதுதான் ஃபர்ஸ்ட் டைமா தெரியும் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மேலும் பாத்தீங்கன்னா சண்முகர் சன்னதியிலையுமே சுவாமிக்கு பின்புறமானது லிங்கமானது இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதால தீபாரதனை ஒளியில மட்டுமே பாத்தீங்கன்னா நம்மளால காண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்துல பாத்தீங்கன்னா பஞ்சலிங்க சன்னதியுமே இருக்கின்றது. இவர்களை மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசி தரிசிக்க வருவதாகவும் பாத்தீங்கன்னா ஐதீகங்க. அதாவது சிவனுக்கு உரிய வாகனமான நந்தியும் முருகனுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே அமைஞ்சிருக்குங்க. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரமானது அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி முப்பது அடி உயரம் கொண்ட இக்கோவிலுடைய கோபுரமானது தளங்களை கொண்டதாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் முருகப்பெருமான் இத்தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். எனவே பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இப்பகுதியில மட்டுமே கடல் இருப்பதால மேற்குல பாத்தீங்கன்னா கோபுரமானது இந்த திருச்செந்தூர்ல கட்டப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால எப்போதுமே அடைக்கப்பட்டே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கந்த சஷ்டி விழாவுல முருகன் திருக்கல்யாணத்தின் போதும் மட்டுமே பாத்தீங்கன்னா நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசலானது திறக்கப்படுவதாகவும் அந்த வேளையில மட்டுமே பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதியானது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அந்த நேரத்துல கூட பக்தர்கள் பாத்தீங்கன்னா இந்த வழியாக பாத்தீங்கன்னா உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சூரனை வதம் செய்த பிறகு படையினருடைய தாகம் தீர்க்க கடலோரத்துல முருகன் வேலால குத்தி தண்ணீரை வரவழைத்தார். இன்றுமே தண்ணீரானது வந்து கொண்டுதாங்க இருக்கிறது. அதுதான் பாத்தீங்கன்னா அற்புதமான நாழிக்கிணறு. அதாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு போகக்கூடிய எல்லோருக்குமே இந்த நாழிக்கிணறு பற்றி தெரிஞ்சிருக்குங்க. ஒரு சிலருக்கு தெரியாமல் இருந்தா இப்போது தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாழிக்கிணற்றுல வரக்கூடிய அந்த நீரால பாத்தீங்கன்னா நாம கொஞ்சமா எடுத்து நம்முடைய தலையில தெளிச்சுக்கிட்டாவே போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த அளவிற்கு சக்தி கொண்டதாக இருக்கின்றது. முருகனால் உருவாக்கப்பட்ட ஒரு கிணறாகவும் இந்த நாழி கிணறானது அமைஞ்சிருக்குங்க. இந்த கிணறே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்கக்கூடும். அதாவது கடலோரத்தில் உள்ள இந்த நாழி கிணறானது கொஞ்சமுமே பார்த்தீங்கன்னா உப்பாக இல்லாமல் நல்ல தண்ணீராக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தலத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தீர்த்தங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் திருமண தடை உள்ளவர்கள் இத்தல இறைவனிடம் வேண்டிக் கொள்ள நல்ல வரனானது அமையும் என்கின்ற நம்பிக்கையுமே மக்களிடமே உள்ளதுங்க. அப்படி மக்கள் பார்த்தீங்கன்னா வைத்த பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேறிய உடனேயே பார்த்தீங்கன்னா பல நேர்த்தி கடன்களையும் பார்த்தீங்கன்னா செய்து கொண்டு இருக்காங்க. பொதுவாகவே நம்முடைய வீடுகளில் கூட பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சா நான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வரேன், பொங்கல் வைக்கிறேன், இந்த மாதிரி கோழி வெட்டுறேன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான நேர்த்தி கடனை பார்த்தீங்கன்னா வைப்பது வழக்கம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுமே பார்த்தீங்கன்னா அங்க பிரதட்சணம் பண்ணுறேன் இப்படி நிறைய பிரார்த்தனைகளையும் அதற்கான நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய வகையிலையும் பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா செய்து கொண்டு இருக்காங்க. அப்படிதான் ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா கொட்டு மழையையும் பொருட்படுத்தாமல் தன்னுடைய நேர்த்தி கடனை பார்த்தீங்கன்னா செலுத்தி வந்தாரு. அதனுடைய ஒரு அற்புதமான காட்சிகளை தான் இப்போது நம்ம பார்த்திருந்தோங்க. இந்த காட்சிகள் தான் தற்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. மேலும் இயற்கை ரீதியாக பார்க்கும்போது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மழை பெய்வது இயல்பான விஷயம் அப்படின்னாலுமே இது போன்று கோவில்களில் பார்த்தீங்கன்னா மழை நீர் உள்ள போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இறைவனுடைய மனசை குளிர வைக்கக்கூடிய வகையில தான், அதோடு அவருடைய கோபத்தை தணிக்கக்கூடிய வகையிலையும் தான் இது போன்ற நிகழ்ச்சி நடப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.